வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெற்றோர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ. குழந்தைக்கு 2ல இருந்து 3 வயசுக்கு அப்புறம் விளையாட தெரியாம விளையாண்டு இந்த மாதிரி குடல் ஏற்றம் ஆகும். அது எப்படி பாக்குறதுனா, வயிறு தட்டும் போது டிஃப்ரெண்டா சத்தம் வரும். அத்திகாமாக்கும் அப்படிதான் இருந்தது. ஒரு சைடு குடல் ஏற்றம் இருந்தது. அதனால எனக்கு தெரிஞ்ச பாட்டிமா கிட்ட போய் நல்லா தேங்காய் எண்ணெய் வச்சு நீவி விட்டாங்க. எங்க ஊர் சைடு நல்லெண்ணெய் வச்சு நீவி விடுவாங்க. இது பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் நீங்க நீவிக்கோங்க. நல்லா நீவி விடுவாங்க. நல்லா நீவினதுக்கு அப்புறம் ஒரு 3 டைம்ஸ் குதிக்க சொன்னாங்க.
ம். அக்கா வள்ளியில போடுவா. சுமதி அக்கா வள்ளியா? சரி பாருங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன். அதனால சரின்ட்டு ஒரு நேரத்தோட வந்தாச்சு. மழையே இல்லைங்க. வெயில் தான் பட்டைய கலப்புது. ஆமா, வெயில் தான் பட்டைய கலப்புது. ஆ ஆ ஆ பக்கத்துல எங்கேயோ போட்டு. சரி சரி. ஆ ஆமா. அதுக்கு இங்கிருந்து பெட்ரோல் செலவு போட்டு போறதுக்கு அதுக்கு இங்கேயே போட்டு போகலாம். சரி சரி.
அவ்வளோதான்.
ஆ ஆ சரி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
நான் முல்லை முல்லை பண்ணிட்டேங்க.
போகும்போது ஃபஸ்ட்டாக இருக்காங்க. ஆ சரியா?
சரி சரி. ஆ ஆ சோத்த தின்னெல்லாம் உடம்பு வெயிட்டெல்லாம் தொப்பையெல்லாம் குறைக்கிறதுனா டெய்லியும் அந்த முருங்கைக்கீரை கொஞ்சம் போ இல்லை. ஆ அது குறையுதா?
சரியா போயிடும். ஆய் சும்மா சும்மா போறீங்களா? சரியா சரியா?
ஆ சரி. இல்லை, அந்த முருங்கைக்கீரை ஜூஸ் எடுத்து ஒரு அரை
புள்ள கலங்கிட்டேன்.
அவ்வளோதான்.
எலுமிச்சம்பழம் புழிஞ்சு காலையில் வெறும் வயிற்றுல குறைஞ்சா வெயிட்டும் குறைஞ்சிரும், தொப்பையும் குறைஞ்சிரும்.
தேன் கொஞ்சம் ஊற்றி குடிச்சேன்.
தேன் குடிங்க பண்ணோன்னே சரியா
ஆ ஆ ஆ ஆ
சரியா போச்சு, சரியா
ஒன்று
ம் சரி சரி. ஆ சரி, நல்லா போனால் சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ இழப்பு வாங்குது.
சரியா போச்சுடாப்பா. அவ்வளோதான்.
ஆ ம் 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 ஆ எத்தனைங்க? மூணா? 7 கிலோவா? சரி சரி. ம் ஆ
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை பச்சா,
சரி,
சரி சரி.
ஒன்று ஒன்று ஒன்று.
ஆ.
நீவினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே வெறும் சட்டியில சீரகம் வறுத்து அதுல ஒரு டம்ளர் தண்ணீர் ஊத்தி அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
அவ்வளோதான்.
அது ஆறுனோட வடிகட்டி ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டு பாப்பாக்கு நான் ஒரு பாலாடை கொடுத்தேன். நாங்க இதை 2 டைம்ஸ்க்கு தான் நீவி விட்டோம். காலையிலே வெறும் வயிற்றுல தான் பண்ணோம். பாப்பாக்கு அதை பண்ணி ஒரு 2 டைம்ஸ் கிட்ட பாத்ரூம் போனாங்க. அதுக்கப்புறமா பாப்பா நல்லா ரிலீஃப் ஆகி நல்லா ஆக்டிவா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.